வெள்ளி கொலுசு அப்படிங்கிறது ஆரம்ப காலத்தில் இருந்தே, ஆதி காலத்தில் இருந்தே ரொம்ப முக்கியமான ஒரு பெண்கள் அணியக்கூடிய ஒரு வஸ்துக்கள்ல அது ஒரு முக்கியமான வஸ்து. அதுக்கு பின்னாடி பலவிதமான விஷயங்கள் இருக்குது. நம்ம ஒன்று ஒன்று பார்க்கலாம். இப்போ ஒரு பெண் குழந்தை போட்டால் சரி, அது வளரும் போது அந்த கொலுசெல்லாம் பெண்கள் பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறது நியாயம். ஆண் குழந்தைக்கு எது கொலுசு போடணும், எதுக்காக போடணும், அது அவசியம் இல்லையே. ஆனால் போடுவாங்க. ஏன்னு இன்னைய வரைக்கும் அர்த்தம் யாருக்கும் தெரியாது. சில பேர் தண்டை போடுவாங்க, தண்டை இல்லை, நான் சொல்றது கொலுசே போடுவாங்க ஆண். இதுலேருந்து வரக்கூடிய சப்தத்துக்கு அமானுஷ்யங்கள் கிட்ட வராது. அமானுஷ்யங்கள்னா என்னென்னா, இந்த காற்று கருப்பு திருஷ்டி தீட்டுப்படு அப்படின்னுவாங்க. இல்லை காற்று கருப்பு ஏதோ வந்துடுச்சுப்பா அதான் குழந்தை அப்படிங்குது அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அது வந்து கிட்ட வராது. இந்த கொலுசு வெள்ளியிலிருந்து வரக்கூடிய கொலுசு சப்தத்துக்கு, அந்த சப்தத்துக்கு சுப தேவதைகள் வரும், அனுகூல தேவதைகள் வரும். இப்படி நமக்கு எல்லா யோகமும் வர்றதுக்கான அந்த
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்யா தேவி உபாசகர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு நல்ல விஷயத்தை பார்க்க போகிறோம். அந்த நல்ல விஷயம் என்னன்னா, வெள்ளி கொலுசு அணிவதின் பலன்கள். நம்ம வெள்ளி கொலுசு போட்டுக்கிறோம் இல்லையா, வெள்ளி கொலுசு, அதுக்கான பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். என்னடா இது, எவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது வெள்ளி கொலுசுக்கு பலன்கள் இருக்கா அப்படின்னா, வெள்ளி கொலுசு அப்படிங்கிறது ஆரம்ப காலத்தில் இருந்தே, ஆதி காலத்தில் இருந்தே ரொம்ப முக்கியமான ஒரு பெண்கள் அணியக்கூடிய ஒரு வஸ்துக்கள்ல அது ஒரு முக்கியமான வஸ்து. அதுக்கு பின்னாடி பலவிதமான விஷயங்கள் இருக்குது. நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். பொதுவாக இந்த கொலுசு அப்படின்னாலுமே அது ஒரு ஒரு வார்த்தையே கேட்டு பாருங்க. கொலுசு அப்படின்னாலுமே அது ஒரு ஒரு இனிமையானதாக இருக்கும், ரம்மியமானதாக இருக்கும் அந்த வார்த்தையே கொலுசு அப்படின்னு. தமிழில் வரக்கூடிய நிறைய திரைப்பட பாடல்களில் கொலுசை வச்சு பாடாத பாடல்கள் இருக்குன்னு சொல்ல முடியாது. நிறைய பாடல்கள். இப்போ ஒவ்வொரு விஷயம், நிலாவை வச்சு பாட்டுகள் இருக்கும், சூரியனை வச்சு பாட்டுகள் இருக்கலாம், இப்படி ஏதோ இருக்குல்ல. அதில் கொலுசை பற்றி பாடல்கள் நிறையவே இருக்கும் பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா ஒரு 2-3 கமெண்ட்டில் போடுங்க. நானும் நிறைய இருக்குன்னு தெரியும், ஆனால் எதுவும் ஞாபகத்தில் வரல. ஏதாவது ஒரு 2-3 பாட்டை வந்து அந்த அடியை போட்டு விடுங்க கொலுசை பற்றி. ஏன்னா அந்த கொலுசு ஒரு அன்பை பிரதிபலிக்கிறதாகவும் இருக்கும். அன்பை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் அந்த கொலுசு அமைவது உண்டு.
பொதுவாக ஆன்மீக ரீதியிலையும் அதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த ரம்மியம்னு சொல்லுவாங்க. இன்னொன்று, பிறந்த குழந்தைக்கு அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி கொலுசு போடுறது ஒரு வழக்கம். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், வளர்ந்ததுக்கப்புறம் பெண் குழந்தைகள் போடுறதுங்கிறது முக்கியமாக இருக்கும். பிறந்ததுக்கு எல்லாத்துக்குமே போடுவாங்க. இது ஏன் போடுறாங்கன்னு யாருக்குன்னா தெரியுமா பாருங்கள். இப்போ ஒரு பெண் குழந்தை போட்டால் சரி, அது வளரும் போது அந்த கொலுசெல்லாம் பெண்கள் பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறது நியாயம். ஆண் குழந்தைக்கு எதுக்கு கொலுசு போடணும், எதுக்காக போடணும், அது அவசியம் இல்லையே. ஆனால் போடுவாங்க. ஏன்னு இன்னைய வரைக்கும் அர்த்தம் யாருக்கும் தெரியாது. சில பேர் தண்டை போடுவாங்க, தண்டை இல்லை, நான் சொல்றது கொலுசே போடுவாங்க. ஆண் குழந்தைக்கும் கொலுசு போடுவாங்க. அப்படி ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுக்குண்டான ஒரு விஷயம்தான் அது. யோகத்தை அருளக்கூடியது கொலுசு, அனுகூலத்தை அணுகக்கூடியது கொலுசுன்னு சொல்லுவாங்க. அமானுஷ்யங்களை விரட்டக்கூடியது கொலுசுன்னுவாங்க. வீட்டில் ஒரு மனநிறைவை கொடுக்கக்கூடியது கொலுசுன்னுவாங்க. சரி, இப்போ நம்ம ஒன்று ஒன்றா உள்ளே வந்து பார்க்கலாம். இந்த கொலுசு சம்பந்தமான பாடல்கள் இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் போட்டு விடுங்க, நானும் பார்க்குறேன். சரி, இந்த கொலுசு விஷயங்கள் நம்ம உள்ளே வருவோம். ஒரு பொதுவான ஒரு கருத்து உண்டு. என்ன தெரியுமா? என்கிட்டயே arulvakku பார்க்க வர்றவங்க என்கிட்டயே வந்து சொல்கிறது உண்டு, சாமி எங்கள் வீட்டை சுற்றி கொலுசு சத்தம் நைட் ஆனால் கேட்குது, ஒரே பயமாக இருக்குது அப்படின்ட்டு. கொலுசு சத்தம் கேட்டால் அது வந்து ஒரு மோகினி இல்லை ஒரு பேய் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிட்டாங்க. அது சினிமாவில் அந்த மாதிரி ஒரு ஒரு திரைக்கதை அமைக்கும் போது ஒரு த்ரில்லிங் வேணுன்றதுனால இந்த மாதிரி கூடுதலாக சில விஷயங்களை சேர்ப்பாங்க. அதன் அடிப்படையில் அதை வந்து இப்படி ஆக்கிட்டோம். ஆனால் உண்மையின் கருத்து அது கிடையாது. இந்த கொலுசு சின்ன பிறந்த குழந்தைகளுக்கு கொலுசு போடுறதுக்கான விஷயத்த முதல்ல அதுலேருந்து நம்ம ஆரம்பிப்போம். எதுக்காக போடுறாங்கன்னா, இந்த வெள்ளியில் இருக்கக்கூடிய கொலுசுலேருந்து வரக்கூடிய சப்தம் இருக்குல்ல, அந்த இசை, இதை ரெண்டாக பிரிக்கிறாங்க. முதல் முதல் இசை மந்திரமாக மாறினது கடல்ல, கடலுடைய அலையிலிருந்து வரக்கூடிய சப்தம் மந்திரமாக மாறி ஐம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை உருவாக்குனதாக சொல்லப்படுறது. அதுதான் அந்த ஐம் தான் மகா சரஸ்வதியோடைய பீஜம்னு. அதான் ஞானத்தை, அறிவு, கல்வியெல்லாம் கொடுக்கணும்னா அந்த சப்தம். அதுக்கு அடுத்ததாக சப்தம் ஒவ்வொன்று. இப்போ நமக்கு வந்து வெங்கலம், வெங்கலம் கோயிலெல்லாம் ஒரு பெல்லு வச்சுருப்பாங்க பாருங்க, அது வந்து வெங்கலம்னு சொல்லுவாங்க. பித்தளை கிடையாது, அது காப்புறம் கிடையாது, வெங்கலம்னு சொல்லுவாங்க. வெங்கல கடையில் யானை பூந்த மாதிரி ஏதோ ஒரு பழமொழி கூட இருக்கும், அது முழுசாக தெரிஞ்சால் போட்டு விடுங்க. அது மாதிரி வெங்கலத்தில் பெல்லை அடிக்கிறது உண்டு. அந்த கோயிலுங்கள்லாம் அடித்தாங்கன்னா பெல் அடிக்கிறது உண்டு. அந்த இசை ஒரு அற்புதமான இசை.
அந்த இசைக்கு, அந்த சப்தத்துக்கு வந்து அதுலேயும் ஓம் அப்படிங்கிற ஒரு பிரணவம் இருக்கிறதாக சொல்லப்படுறது. இன்னொன்று, அந்த சப்தம் வரக்கூடிய இடத்துல துஷ்ட சக்திகள் இருக்காது, துஷ்ட சக்திகள் இருக்காது, சுப சக்திகள் குடிகொள்ளும்னு சொல்லுவாங்க. அதனால தான் கோயில் பெல்லு, இந்த வெண்கல பெல்லு. மூணாவதாக எடுத்துக்கிறது எதுனா, வெள்ளியிலிருந்து வரக்கூடிய சப்தம். வெள்ளியை பெல்லாக இருக்கட்டும், வெள்ளி கொலுசு தான் நமக்கு, நான் எல்லாருக்கும் தெரியும், பெல்லை விட கொலுசு தான் தெரியும். இதிலிருந்து வரக்கூடிய சப்தத்துக்கு அமானுஷ்யங்கள் கிட்ட வராது. அமானுஷ்யங்கள்னா என்னென்னா, இந்த காற்று கருப்பு, திருஷ்டி, தீட்டுப்படு அப்படின்னுவாங்க. இல்லை காற்று கருப்பு ஏதோ வந்துடுச்சுப்பா அதான் குழந்தை அப்படிங்குது அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து கிட்ட வராது. இந்த கொலுசு, வெள்ளியிலிருந்து வரக்கூடிய கொலுசு சப்தத்துக்கு அது கிட்ட வராது. அதனால தான் குழந்தைக்கு கொலுசை மாட்டி விடுவாங்க. அது கையை காலை ஆட்டிக்கிட்டே இருக்கும். எந்த குழந்தையாவது கம்முன்னு தூங்காது, தெரியும் இல்லையா? அது சிறு குழந்தையா இருப்பாருங்க, கையை காலை ஆட்டிக்கிட்டே இருக்கும். அது தூங்கும் போது கூட இப்படி இப்படி ஆட்டும். அப்படி ஆட்டும் போது அந்த சப்தமாகப்பட்டது, அந்த கொலுசு நல்லா சலங்கை வச்சு போடுவாங்க. அந்த சப்தமாகப்பட்டது வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னா அங்கே வந்து ஒரு கெட்ட சக்திகள், கெட்ட அமானுஷ்யங்கள் கிட்ட வராது. ஏன்னா குழந்தைகள் தெரியுமா, சில நேரம் பயந்துரும் அப்படின்னா அழுதுகிட்டே இருக்கும் ஒரு 10 நாளைக்கு. அந்த பயந்து போகிறது என்னன்னா, ஏதோ ஒரு அமானுஷ்யம் அந்த இடத்துல, எல்லா இடத்துலையுமே அமானுஷ்யம் உண்டு. நமக்கு பெரியவங்களுக்கு பெரிய தொந்தரவுகள் கொடுக்காது, சிறு குழந்தைகளுக்கு தொந்தரவுகளை கொடுத்துரும். அப்படிங்கிறதுனால என்னன்னா, அந்த அமானுஷ்யத்துல இருந்து வெளியில வரணும். குழந்தைகிட்ட எந்த அமானுஷ்யங்கள் வரக்கூடாது, காற்று கருப்புகள் வரக்கூடாது, கெட்ட விஷயங்கள் வரக்கூடாது. அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கொலுசுடைய சப்தமாகப்பட்டதை வேலை செய்யும். கையை காலாட்டும் போது வர்ற சப்தத்துக்கு அது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ரெண்டாவதாக, வெள்ளி உடம்புல இருந்தால், வெள்ளி இருக்கு இல்லையா நம்ம, அதனால தான் நான் சமீபத்தில் கூட ஒரு வீடியோ போட்டிருப்பேன், வெள்ளியை பற்றி வீடியோ போட்டிருப்பேன். ஒரு வெள்ளி மோதிரமாவது வாங்குங்க, வெள்ளி எல்லாரும் வெள்ளி பயன்படுத்துங்க, ஏதாவது ஒன்று தங்கத்தில் போட்டால் தான் இல்லை, வெள்ளியை நீங்கள் பயன்படுத்துங்க அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன், நிறைய வீடியோக்களில் சொல்லியிருப்பேன். வெள்ளி எவ்வளோ அவசியம், வெள்ளி தான் வந்து ஐஸ்வர்யம்னு சொல்லியிருப்பேன். ஐஸ்வர்யம் வந்து தங்கத்தை விட வெள்ளிக்கு தான் ஐஸ்வர்யம் அதிகம். அதனால் வெள்ளியை பயன்படுத்துங்க, ஒரு மோதிரமாவது போடுங்கன்னா. இப்போ கூட இந்த தை அமாவாசைக்கு வெள்ளி வாங்குறது சிறப்புன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். வெள்ளி எப்போ வாங்கலாம், தங்கம் வாங்குறதுக்கு நமக்கு அட்சய திதியை எல்லாரும் நம்ம கொண்டாடுறோம். வெள்ளிக்கு வந்து தை அமாவாசைக்கு ரொம்ப விசேஷம்னு அது சம்மந்தமாக வீடியோ போட்டு நிறைய போயிருக்குது. அதனால் இந்த அட்சய திதிக்கு இப்படி வருது, இதுக்கு வெள்ளி இப்போது தங்கம் அப்படி. இதுக்கு நடுப்புற ஒரு சின்ன விஷயத்த சொல்லிக்கிறேன் நான். வரக்கூடிய, அதாவது இப்போ வரப்போகுது இல்லையா, 2025 இப்போ நமக்கு நடந்துட்டுருக்கு. 2025 ஏப்ரல் மாதம் வரும், இன்னும் டேட்டை பார்க்காம விட்டுட்டேன். அட்சய திதி வரும். இந்த அட்சய திதிக்கு நம்ம இங்கே இருந்து காமாக்கியா குபேர முடிச்சுன்னு ஒரு பொருள் தரோம், நாங்கள் இலவசமாக தரோம். 21 ஐஸ்வர்ய பொருட்களை வச்சு ஒரு மூட்டையாக கட்டி அதை நம்ம எல்லாருக்கும் இலவசமாக தர்றதா இருக்கிறோம். முன்னாடியே கொடுத்துருவோம். நீங்கள் அன்னைக்கு அட்சய திதி அன்னைக்கு வீட்டில் வச்சு நீங்கள் பூஜையை தொடங்குனீங்கன்னா அன்னைக்கு ஒரே நாள் பூஜை பண்ணால் உங்களுக்கு எல்லா ஐஸ்வர்யம் கிடைக்கும். அட்சய திதிக்கு நம்ம தங்கம்லாம் வாங்குவோம் இல்லையா, அது மாதிரி இதை வச்சு பண்ணால் ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுக்காக நம்ம தயார் பண்ணி இதை சம்மந்தமாக ஒரு முழு வீடியோ வரும், சீக்கிரத்தில் வந்துடும். இந்த வீடியோ ரிலீஸ் ஆகி ஒரு 10 நாள் தொடர்ந்து 10-15 நாளைக்குள்ளே வீடியோ வந்துடும், பார்த்துங்க. சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வந்துடுவோம். வெள்ளி, அந்த வெள்ளி ஒரு ஒரு சின்ன வெள்ளியாவது நம்ம உடம்புல இருக்கணும். ஏன் அந்த வெள்ளி உடம்புல இருக்கணும்னா, இந்த வெள்ளி உடம்புல இருந்தால் தோஷங்கள் கிட்ட வராது. கடுமையான தோஷங்களை தவிர சின்ன சின்ன தோஷம்னு சொல்லுவோம் இல்லையா, நான் சொல்லியிருக்கேன் பாருங்க. பெண்களுக்கு 108 ரகமான தோஷங்களும் ஆண்களுக்கு 18 ரகமான தோஷங்களும் உண்டு. அதில் பாதிக்கும் மேலே வெள்ளி உடம்புல இருந்தது அப்படின்னா நமக்கு தோஷம் அண்டாது. அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லா பெண்களுக்கு வந்து கொலுசு போட்டு விடுறது. நிறைய காரணங்கள் இருக்குது, அதில் இது ஒரு காரணம். பெண்களுக்கு கொலுசு போடுறது ஒரு காரணம். அதனால் வெள்ளியை கண்டிப்பாக ஏதாவது ஒரு மோதிரம் செயின் எதனா ஒன்று வெள்ளி வச்சுக்குங்க, அதுதான், அது இருந்தால் நல்லது. சரி, இப்போ விஷயத்துக்கு வந்துடுவோம். அது மாதிரி வெள்ளிக்கு இத்தனை ரகங்கள் இருக்குது. அதனால தான் குழந்தை பிறந்த குழந்தைக்கு இதை போட்டால் நல்லது. சரி, இதை தாண்டி இன்னொன்று, சரி, இதெல்லாம் அமானுஷ்யங்கள் வராது, ஆனால் சுபசக்திகள் உண்டு. சுபசக்திகள் கிட்ட வரும். வீட்டில் நல்ல சக்திகள் இருந்ததுன்னா அந்த சக்திகள், நல்ல சக்திகள் வீட்டு குழந்தைகிட்ட வரும். நம்ம எங்கே வெள்ளி இருக்கிற சப்தம் வருதோ அந்த சப்தத்துக்கு வந்து இருக்கும். அதனால் சமீபத்தில் ஒரு வீடியோவில் கூட, வேற ஒரு சேனலுக்கு பேசின வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், பீரோவில் வந்து கொலுசு கட்டி விடுங்க. நம்ம வீட்டு பீரோ இருக்கு இல்லையா, அந்த பீரோவில் கதவை திறக்கும் போதும் மூடும் போதும் அந்த கொலுசு எதனா நம்மக்கிட்ட ஒரு பழைய கொலுசு இருக்குது அப்படின்னா அதை கட்டி விடுங்க. அது என்னென்னா அந்த சத்தம் வந்ததுன்னா அப்படின்னா நமக்கு ஐஸ்வர்யமாக இருக்கும், சுபசக்திகள் இருக்கும்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருப்பேன் நான். சமீபத்தில் கூட ஒரு வீடியோ இருக்குது, அதை பாருங்க. ஆனால் நம்ம சேனலில் வெளில போட்டு நான் நமக்கு வேணும்னா நீங்கள் கேளுங்க, நம்ம சேனலில் நான் பேசி விட்றேன். அந்த பீரோ சம்மந்தமான பணம் தங்குறதுக்கு இந்த கொலுசு சம்மந்தமாக வீடியோ போட்டு விட்றேன். அந்த சப்தத்துக்கு சுப தேவதைகள் வரும், அனுகூல தேவதைகள் வரும். இப்படி நமக்கு எல்லா யோகமும் வர்றதுக்கான அந்த கொலுசுக்கு உண்டு. அதே மாதிரி பாருங்க, நம்ம வீட்டில் ஒரு குழந்தை, பெண் குழந்தை இருந்து அது பெரியவள் ஆகும் பாருங்க. பெரியவள் ஆன உடனே நல்ல ஒரு திக்கான ஒரு கொலுசு போட்டு விட்டுருவாங்க. எல்லா சின்ன குழந்தைக்கும் போடுவாங்க, அப்போ கண்டிப்பாக போடுவாங்க. திக்கானா என்ன, சலங்கை நிறைய இருக்கிறது போடுவாங்க. ஏன் அந்த சலங்கை நிறைய இருக்கிற கொலுசை போடுறாங்க அப்படின்னா, குழந்தை பெரியவள் ஆயிட்டா அப்படின்ன உடனே சில கெட்ட சக்திகள், இந்த காற்று கருப்பு, இதே தான் காற்று கருப்பு பிரச்சனை வந்துடும். பொண்ணு தெரியும் இல்லையா, மாதவிலக்கு காலத்தில் தனியாக போகாதெல்லாம் அப்போல்லாம் சொல்கிறது உண்டு. கருக்கள் இந்த நேரத்தில் போகாத, உச்சி நேரத்தில் போகாத, பெரியவளாக இருக்கிற நேரத்தில் போகக்கூடாது, இல்லை மாதவிலக்கு காலத்தில் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த கொலுசுல இருந்து வர இந்த கொலுசை போட்டுன்னு அந்த குழந்தை நடந்துக்கிட்டு வெளியில வெளியில போயிட்டு வந்ததுன்னா இந்த சப்தம் வரக்கூடிய இடத்துல அமானுஷ்யம், ஏற்கனவே சொன்ன பாருங்க, குழந்தையாக இருந்தாலும் சரி, பொண்ணு பெரியவளானதாக இருந்தாலும் சரி, அமானுஷ்யங்கள் வராது கிட்ட.
இந்த காற்று கருப்பு அண்டக்கூடாதுங்கிறதுனால தான் அந்த பெரிய குழந்தை பெரியவளானோன்னு 12 வயசு 13 வயசில் பெரியவளான உடனே இந்த மாதிரி கொலுசு போட்டு விடுறது வந்து வழக்கத்தில் வச்சுருந்தாங்க. எப்போவுமே கொலுசு போட்டுக்கலாம். ஏன் அப்படின்னா மொத்தத்தில் கொலுசு போகிறதுனால உண்டான பலாபலன்கள்னு பார்த்தோம்னா, அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு இந்த அமானுஷ்யங்கள் கிட்ட வராது, சுபசக்திகள் இருக்கும். அமானுஷ்யங்கள் கிட்ட வராது, சுபசக்திகள் எப்பவுமே இருக்கும், ஐஸ்வர்யமாக இருக்கும், லட்சுமி கடாட்சமாக இருக்கும்னு சொல்கிற பாருங்க. அதுதான் தோஷங்கள் கிட்ட வராது, தேக தோஷங்கள் வராது, அமானுஷ்ய தோஷங்கள் வராது, 108 விதமான தோஷங்கள் கிட்ட வராது. எது? இந்த கொலுசு போடுறதுனால. அப்போல்லாம் கல்யாண பெண்ணுக்கெல்லாம் அது போட்டு விடுவாங்க இந்த கொலுசு. எல்லா இதுலேயுமே உண்டு. நல்லா திக்காக நிறைய அந்த சலங்கை வச்சு போடுவாங்க. அது ஜல்லு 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 ஜல்லுன்னு இப்படியும் அப்படியும் போகும்போது ஒரு ஒரு சத்தத்தை கொடுக்கும். அது சினிமாவில் அது வந்து ஒரு மோகினின்ற மாதிரி காட்டிட்டாங்க. ஆனால் ஒரிஜினலாக சுபசக்திகளுக்கு தான் அது. அப்படி வரும்போது அமானுஷங்கள் கிட்ட வராது. இன்னொன்று, அந்த பொண்ணுக்கு யோகத்தை கொடுக்கும். ஏன்னா முதல் முதல்ல கல்யாணமாகி இல்லற வாழ்க்கையை தொடங்குறாங்க இல்லையா? இல்லற வாழ்க்கையை தொடங்கக்கூடிய காலத்தில் இந்த கொலுசு சப்தம் இருக்கக்கூடிய இடத்துல கெட்ட சக்திகள் அண்டாம அந்த வாரிசுகளை உருவாக்குறதுக்கு முதல் வாரிசுன்றது ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்போ இந்த கொலுசு சப்தம் கல்யாணம் புதுசுல போய் ஒரு போட்டிருப்பாங்க. கல்யாணத்துக்கு அப்புறமும் நிறைய போட்டவங்களா இருக்காங்க. கல்யாணத்துக்கு கண்டிப்பாக அந்த கொலுசு போடுவாங்க. உங்களுக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் பெரிய கொலுசு போட்டிருந்தா போடுங்க. இன்றைக்கெல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க. இன்றைக்கெல்லாம் யார் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா, அது ஒரு முக்கியமாக ஒரு விஷயம் நான் சொல்ல வரேன். இந்த கொலுசு என்ன ஆகிப்போச்சு, முதல்லலாம் சலங்கை வச்சு போட்டு, அப்புறம் சலங்கையை கொஞ்சம் குறைச்சி, அப்புறம் கேப்பு கேப்பு விட்டு சலங்கை, அப்புறம் வந்து ஒரு கொலுசில் ஒரு 5 இடத்துல சலங்கை, அப்புறம் அப்படியே குறைஞ்சி அப்புறம் 2 3 1 ஆகி இப்போ வந்து அந்த கொக்கி போடுற இடத்துல மட்டும் ஒரு 3 முத்து இருக்கும். சத்தமே இருக்காது. என்னன்னு கேட்டால் அதெல்லாம் மாறி போச்சு. அனுகூலம் யோகம்லாம் இப்போ நம்ம வேலைக்கு போகிறவங்க அப்படி போட்டுன்னு போக முடியாது, சல்லு சல்லுன்னு போக முடியாது. ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க, நம்ம இப்போ ஃபங்க்ஷனுக்கு போகிறவங்க அது மாதிரி போட்டுக்கலாமே, அதில் வெக்கப்படுறதுக்கு என்ன இருக்குது, இது என்னது இது அப்படின்னு கேட்கறதுக்கு இல்லை. நமக்கு யோகத்தையும் அனுகூலத்தையும் கொடுக்கணும், தாராளமாக பயன்படுத்தலாம். அந்த சத்தம், அந்த வீட்டை சுற்றி கொலு சத்தம் கேட்டால் மோகினின்னு நினைக்கிறாங்க. சுப தேவதைகள் தான் நம்ம வீட்டை சுற்றி வருதுங்கிறது சினிமா மூலியமாக மாறி போயிட்டு இருக்குது. சும்மா ஒரு அட்ராக்ஷனுக்காக அது மாதிரி பண்ணுறது உண்டு. ஒரு திரைப்படத்தை ஒரு பயங்கரமாக காட்டணும் போது இதெல்லாம் ஒரு ஒரு மாதிரி முடியை நீட்டாக விரித்து போட்டுக்கின்னு ஒரு மோகினினா இப்படி தான் இருக்கும், இப்படி இருக்குங்கிறது ஒரு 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 பிரதிபலிப்புக்காக, நம்மளை ஒரு த்ரில்லிங்க்கு கொண்டு வரணுன்றதுக்காக அது திரைப்படம் அப்படின்னு வரும்போது அது வரலாம். ஆனால் நிஜ வாழ்க்கையில் அது கிடையாது, அப்படி கிடையாது. கொலுசு சப்தம்ங்கிறது சுபதேவதைகளோட சப்தம் தான். அம்பாள் எல்லா பெண் தெய்வங்களும் பெரிய கொலுசு போட்டிருப்பாங்க, தண்டையும் போட்டிருப்பாங்க. இப்போ ஆண்களுக்கு தண்டை, பெண்களுக்கு போட்டிருப்பாங்க. அப்போல்லாம் வந்து ஆண்கள் தண்டை போட்டிருப்பாங்க. இதே தான் அமானுஷ்யங்கள் கிட்ட வரக்கூடாதுங்கிறதுக்காகவும் தோஷங்கள் வராதுன்றதுக்காகவும். அதனால தான் இந்த மாதிரி கொலுசு அதிகமாக சலங்கை வச்சது போகிறது உண்டு. பொண்ணு பெரியவளானவனை போடுவாங்க, குழந்தையாக இருந்தால் போடுவாங்க. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கொலுசு முதல்ல கொலுசை பயன்படுத்த ஆரம்பிங்க. இந்த தங்க கொலுசு போடலாமா வேணாமான்னு ஒரு கேள்வி கூட எனக்கு கேட்டேன். அது சம்மந்தமாக பழைய வீடியோ போட்டுட்டேன். அது பெருசாக ஒன்றும் அவசியம் இல்லை.
வெள்ளி கொலுசு தாராளமாக போடுங்க. கண்டிப்பாக சலங்கை ரொம்ப வேண்டாம், என்ன இப்போல்லாம் நிறைய வச்சு போட முடியாது இல்லையா, கொஞ்சமாக வச்சுருக்கிறதாவது போடுங்க. அது அந்த குழந்தை, நம்ம குழந்தைங்களுக்குலாம் கண்டிப்பாக போட்டு விடுங்க. நீங்கள் பெரியவங்க, நீங்கள் போட்டால் நமக்கு ஒரு மாதிரி இருக்குன்னா குழந்தைங்க இருந்தால் கண்டிப்பாக போட்டு விடுங்க. எதுக்காகன்னா அது வீட்டை சுற்றி ஜங்கு ஜங்குன்னு அப்படி சல் சல். முதல்ல பெண் குழந்தைகளுக்கு அந்த கொலுசை போட்டு அப்படி போயிட்டு வர்றதை பாருங்கள். அது வீட்டை சுற்றி சுற்றி வரும் பாருங்க. அந்த 8 வயசு, 10 வயசு, 6 வயசு குழந்தைங்க அப்படியே ஒரு தேவதையே வீட்டை சுற்றி வரா மாதிரி இருக்கும். நம்ம வீட்டில் ஒரு தேவதை, ஒரு பெண் குழந்தையே தேவதைன்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். அதுவே வீட்டை சுற்றி வரா மாதிரி இருக்கும். அந்த சப்தமாகப்பட்டது நமக்கு ஈர்க்கும். ஒரு இனிமையான ஒலி வந்து அந்த கொலுசு சப்தம். அதனால் அந்த குழந்தைங்களுக்காவது போட்டு விடுங்க. அதுங்க வீட்டில் இருக்கும்போது சுற்றி சுற்றி வந்து ஜல் ஜல்னு போட்டுன்னு வரட்டுமே. இப்போ என்ன, இப்போ நல்ல சப்தம் இருக்கட்டும், அந்த சப்தம் அமானுஷ்யம் இல்லாமல் இருக்கட்டும். சுப தேவதைகளை வீட்டுக்குள்ளே வரத ஒரு கொலுசு பயன்படுத்துகிறாங்கன்னா அந்த வீட்டுக்குள்ள சுப தேவதைகள் வரும். அப்போல்லாம் வீட்டு வாசலில் சலங்கைகளை கட்டுறது உண்டு. இந்த மாட்டுக்கெல்லாம் கட்டுவாங்க தெரியுமா? அந்த மாடுங்கள்லாம் நடக்கும்போது ஜங்கு ஜங்குன்னு போகும் பாருங்க. அதுக்கு மாதிரியே இதை கட்டுறது, வாசலில் கட்டுற பழக்கங்கள்லாம் கிராமங்களில் வாசலில் கட்டுற பழக்கம் உண்டு. கொலுசு இல்லை, சலங்கைன்னு சொல்லுவாங்க. அந்த மாடு கட்டுற சலங்கையை வந்து வீட்டுக்கு வாசலில் கட்டி விடுறதெல்லாம் உண்டு. இன்றைக்கும் பெரிய பெரிய கோயில்களில் கொடிமரம் இருக்குன்னா அந்த கொடிமரத்தில் சலங்கை இருக்கும் பாருங்க. கொடிமரம் வச்சுருப்பாங்களே, அந்த கொடிமரத்தில் சலங்கை இருக்கும். அது அந்த காற்றுல அந்த சப்தத்தை எடுத்து கொடுக்கும் நமக்கு. சில காரியம் நம்ம நினைக்கும் போது அதுலேருந்து சப்தம் வந்தால் அது நமக்கு நடக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அந்த சப்தமாகப்பட்டது விசேஷம். அது சலங்கையாக இருக்கலாம், கொலுசுலேருந்து வரக்கூடியதாக இருக்கலாம். பீரோவில் நான் சொன்ன பாருங்க, அந்த சப்தம் வரணும், அந்த கொலுசு சப்தம், இதெல்லாம் வந்து சுப சக்திகளும் சுப யோகத்தையும் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் கொலுசை பயன்படுத்துங்க. அந்த கொலுசு நமக்கு சப்தத்தை கொடுக்கறதா இருக்கட்டும். அதே மாதிரி சாமி ரூமில் கூட நீங்கள் கொலுசு உங்ககிட்ட இருக்குன்னா சாமி ரூமில் புது கொலுசுனாலும் சரி சாமி ரூமில் வைங்க. சாமி ரூம் டோரை திறந்து மூடும் போது அந்த கொலுசு சப்தம் வரா மாதிரி வைங்க. அப்படி இல்லைன்னா சலங்கை வாங்கி கூட கட்டி விடலாம். அப்படி கட்டினா கூட அந்த ஒலி வந்ததுன்னா உங்களுக்கு வீட்டில் சுபிட்சம் இருக்கும், அமானுஷ்யங்கிட்ட அனுக்கிரகம் யோகமும் இருக்கும். பொதுவாக நான் சொன்ன பாருங்க, ஐஸ்வர்யம் எது அப்படின்னா வெள்ளி. வெள்ளி வந்து ஐஸ்வர்யம். நான் உதாரணங்கள் நிறைய சொல்லியிருக்கேன். இந்த வடநாட்டிலலாம் வெள்ளி நிறைய பயன்படுத்துவாங்க. ஆண்கள் வந்து பயன்படுத்து, பெண்களும் பயன்படுத்துறது வந்து வெள்ளி ஆண்கள் பயன்படுத்து. இப்போ கூட உங்கள் ஊரில் லோக்கலில் இந்த மார்வாடி கடைன்னு சொல்லுவோம்ல, சேட்டு கடை, அவங்கெல்லாம் பாருங்கள் அதிகமாக வெள்ளியை பயன்படுத்தியிருப்பாங்க. கையில் போட்டிருக்கிறதெல்லாம் வெள்ளியாகவே இருக்கும், ஸ்டோன் வச்சு போடுவாங்க. தங்கத்தை விட வெள்ளி அதிகமாக பயன்படுத்துகிறவங்களா இருப்பாங்க. அதனால் நீங்கள்லாம் வெள்ளியை பயன்படுத்துங்க. வெள்ளி மோதிரம் போடுங்க. வெள்ளியில் வந்து இந்த கீ செயின் மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. வெள்ளியில் பெல்லு சாமிக்கிட்ட அடிக்கிறதுக்கு வெள்ளியில் பெல்லு வாங்கி வச்சுக்கோங்க. முடிஞ்சால் வசதி இருந்தால் அதெல்லாம் வாங்கி வச்சுக்கலாம். இதெல்லாம் பயன்படுத்தினோம்னா ரொம்ப சுபிட்சம். கொலுசு வாழ்க்கையில் ஒரு இனிமையை கொடுக்கக்கூடியது. அப்போல்லாம் அதிகமாக மனைவிக்கு வந்து கணவன் கொடுக்கக்கூடிய பரிசில் கொலுசு வந்து ஒரு மிகப்பெரிய பரிசாக இருக்கும். அதை போட்டு நான் அவங்க அந்த அம்மா மனைவி அப்படி நடந்து வரும்போது அது ஒரு ஒரு நல்லா இருக்கும். அது ஒரு அன்பின் பிரதிபலிப்பு. நான் ஏற்கனவே சொன்ன அன்பின் பிரதிபலிப்பு. காதலில் கூட அந்த கொலுசை காதல் பரிசாக கொடுக்கறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். அந்த கொலுசை காதல் பரிசாக கொடுத்து பாருங்க, இல்லை காதல் பரிசாக வாங்கி பாருங்க. அதை காலில் போட்டுட்டு இருக்கும் போதெல்லாம் நம்ம அதை ரசிப்போம். பொதுவாகவே காலை ரசிக்கும் போது அந்த கொலுசு இருந்ததுன்னா அந்த பெண்களுடைய கால் ஒரு ஒரு அம்பாள், ஒரு பெண் தெய்வத்துடைய கால் மாதிரியே இருக்கும். அது ஒரு தனி அழகு. காலுனாலுமே நம்ம வந்து பெருசாக மதிக்க மாட்டோம் பொதுவாக அப்படி. ஆனால் இந்த கொலுசு போட்டால் அந்த கால் வந்து அப்படியே ஒரு ரசிச்சுக்கினே இருக்கும் மாதிரி அளவுக்கு கொடுக்கும் பாருங்க. இதெல்லாம் அந்த கொலுசுக்கு. அதனால் பரிசாக கூட நீங்கள் மனைவிக்கு பரிசாக கூட வாங்கி கொடுக்கலாம். மனைவிக்கு இல்லை, யாருக்கெல்லாம் பரிசாக கொடுக்கலாம், காதலுக்கு கொடுக்கலாம். இந்த கொலுசு நம்மளுடைய வாழ்க்கையிலே ஒரு இனிமையை, ஒரு இனிமையான நினைவுகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கொலுசை பயன்படுத்துங்க. கொலுசு சுபிட்சத்தை கொடுக்கக்கூடியது, ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியது. சீக்கிரம் ஒரு கொலுசை வாங்கி நீங்கள் நல்லா சலங்கை வச்சதை நீங்கள் மாட்டுங்க. யாருக்காவது பரிசாகவும் கொடுங்க. கணவன் மனைவிக்கு பரிசாக கொடுக்கலாம், காதலர் காதலிக்கு பரிசாக கொடுக்கலாம். இது கொலுசு சப்தம் நம்ம எல்லாரையும் இனிமையில கொண்டு போகட்டும், சுபிட்சம் பெருகட்டும். உங்கள் எல்லாருடைய ஆசைகள் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகான்களுடைய அனுக்கிரகம், அடியேன் அக்னிருத்ரனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் எப்போதும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.